வணக்கம். முருகப்பெருமானின் திருவருளால் இன்று நாம் காண இருப்பது திருப்புகழ் பாடல் 32. தீயவை அகன்று நல்லொழுக்கத்துடன் இருக்க தினமும் கேளுங்கள் திருப்புகழ் பாடல் 32. இருகுழை யெறிந்த கெண்டைகள் ஒருகுமி ழடர்ந்து வந்திட இணைசிலை நெரிந்தெ ழுந்திட...அணைமீதே இருளள கபந்தி வஞ்சியி லிருகலை யுடன்கு லைந்திட இதழமு தருந்த சிங்கியின் மனமாய முருகொடு கலந்த சந்தன அலருபடு குங்கு மங்கமழ் முலைமுகடு கொண்டெ ழுந்தொரு...முருகார முழுமதி புரிந்த சிந்துர அரிவைய ருடன்க லந்திடு முகடியு நலம்பி றந்திட அருள்வாயே. எரிவிட நிமிர்ந்த குஞ்சியி லினவொடு மெழுந்த கங்கையு மிதழியொ டணிந்த சங்கரர்...களிகூரும் இமவரை தருங்க ருங்குயில் மரகத நிறந்த ருங்கிளி யெனதுயி ரெனுந்த்ரி யம்பகி... பெருவாழ்வே. அரைவட மலம்பு கிண்கிணி பரிபுர நெருங்கு தண்டைகள் அணிமணி சதங்கை கொஞ்சிட மயில்மேலே அகமகிழ்வு கொண்டு சந்ததம் வருகுமர முன்றி லின்புறம் அலைபொருத செந்தில் தங்கிய பெருமாளே. இந்த திருப்புகழ் பாடலோட முழு வரிகளும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இது உங்கள் Muruganum Naanum channel. Thanks for வாட்சிங்.